வணக்கம். நான் வந்து சுண்டப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு பத்து ஆண்டு காலம் தலைமை ஆசிரியராக இருந்து என்னாலான கல்வி பணி, இன்ன பிற பணிகளை செய்திருந்தேன். அந்த பள்ளியிலே விழாக்கள் நடைபெறுவதற்கு ஒரு ஆடிட்டோரியம், ஒரு அரங்கம் இருந்தால் என்ன என்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. நல்ல பள்ளி, தரமான பள்ளி என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற ஆவலோடு எல்லோரும் பணிபுரிகிறார்கள். இந்த பணிபுரிய நீங்களும் உங்களாலான எல்லா வகையான உதவிகளையும் உங்களால் இயன்ற அளவுக்கு செய்வீர்கள் என்றால் அந்த பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு, படித்த மாணவர்களுக்கு, படிக்கப் போகும் மாணவர்களுக்கு எல்லாம் மிகச்சிறப்பாக, மிக நன்மையாக அமையும் என்பதை நான் உளமாற வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.